நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் ஆலோசகர் பீட்டர் Navarro தெரிவித்துள்ள கருத்து சர்ச்சையாகி வருகிறது. பைடன் நிர்வாகம் இந்த பைத்தியக்காரத்தனத்தை வேறு விதமாக பார்த்தது. ஜனாதிபதி ட்ரம்ப் அதை சரியாக எதிர்கொள்கிறார். நியாயமற்ற வர்த்தகத்திற்கு இருபத்தி ஐந்து சதவிகிதம் மற்றும் தேசிய பாதுகாப்புக்கு இருபத்தி ஐந்து சதவிகிதம் என ஐம்பது சதவிகித வரி அதற்கான நேரடியான பதில். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா அமெரிக்காவின் ஒரு நண்பனாக நடத்தப்பட விரும்பினால் அது அவ்வாறு செயல்பட வேண்டும். உக்ரைனின் அமைதியை புதுடில்லிதான் தீர்மானிக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே இந்த பதிவில் அவர் பயன்படுத்திய பிரதமர் மோடியின் படம் பெரும் பேசுபொருளாகியுள்ளது. கன்னியாகுமரியில் காவி உடையில் நெற்றியில் திருநீற்றுடன் ருத்ராட்சம் அணிந்தபடி தியானத்தில் இருக்கும் பிரதமர் மோடியின் படத்தை பதிவிட்டு இந்த விமர்சனங்களை அடுக்கியுள்ளார். இது அவரின் நோக்கத்தையும் இந்தியா மற்றும் இந்துக்கள் மீதான அவரின் வன்மம் மிகுந்த ஆழ்மனது பார்வையையும் அம்பலப்படுத்தியுள்ளது என்று நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர்.